எந்தவித காரணமும் இல்லாமல், இப்ப மார்க்கம் அனுமதிக்காத காரணங்கள் கூட நோன்பை விடக்கூடியவர் நிறைய பேர் இருக்கிறோம். எனக்கு பசி தாங்க முடியாது, கடையில வேலை எனக்கு ரொம்ப அதிகம், பகல்லாம் கடையில வேலை பார்க்கிறேன், எனக்கு அந்த நோய் இருக்கு இந்த நோய் இருக்கு. அப்ப மார்க்கம் அனுமதித்த காரணங்கள் இல்லாமல் இப்ப நாம முடிவு செய்து நோன்பை விடுவது கண்ணியமிக்கவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுவான், யார் நோன்பை விடலாம் தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, வமன்கான மரீல, யாரேனும் நோயாளியாக இருந்தால். இப்ப நோயாளி அப்படிங்கிறதுக்கு விளக்க உரையை போய் பார்த்தோம்னு சொன்னா, நல்ல ஒரு மார்க்கு பற்றுமிக்க ஒரு மருத்துவர், இந்த சரீரத்தை அறிந்திருக்கிற ஒரு மருத்துவர், இவர் சொல்லணும், நோன்பு நோற்றால் இன்னமும் நோய் அதிகமாகலாம், என் மரணத்தின் விளிம்பிற்கு கூட செல்லலாம் என்கிற அளவிற்கு, உயிருக்கு ஆபத்து என்கிற அளவிற்கு ஒரு நெருக்கடி வருகிற போது இப்ப இந்த நிலைமையில நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்கு. அவர் குணமடைந்ததற்கு பின்னால் விடுபட்ட நோன்புகளை கலா செய்து கொள்ள வேண்டும். இப்ப முதலாவதாக நோய் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் நோன்பை விடுவதற்கு. அவ்வளா சஃபரி, இரண்டாவது பயணம். பயணம்னா இங்கிருந்து பக்கத்து ஊருக்கு போற பயணம்லாம் இல்ல, மார்க்கம் அனுமதிக்கிற கிட்டத்தட்ட ஒரு 78 கிலோமீட்டர்களை தாண்டுகிற அந்த மார்க்கத்தில் தொழுகை எந்த பயணத்தில் சுருக்கப்படுமோ, 4 2 ரக்காத்தாக சுருக்கி தொழப்படுமோ, அது போன்ற மிக தூர பயணங்கள் மேற்கொள்ளப்படுகிற போது நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, திரும்பி வந்ததற்கு பின்னால் விடுபட்ட நோன்புகளை அவர்கள் கலா செய்ய வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இது போக பெண்கள், இப்ப கர்ப்பமுற்று இருக்கிற பெண்கள், குழந்தைக்கு பாலூட்டுகிற பெண்கள், நோன்பு நோற்றால் குழந்தைக்கு ஏதேனும் ஆபத்து, ஏதேனும் பாதிப்பு என்கிற போது மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நோன்புகளை விட்டுவிட்டு பிறகு அவர்கள் கலா செய்து கொள்ளலாம். கண்ணியமிக்கவர்களே, ஆக இது போன்ற காரணங்கள் தான் மார்க்கம் அனுமதிக்கிறதே தவிர, எனக்கு நிறைய கடையில வேலை இருக்கு, உட்கார கூட எனக்கு நேரம் இருக்காது, எனக்கு பசி தாங்க முடியாது. இன்னும் சில பேர் மார்க்கத்தை எவ்வளவு கேலி கூத்தாக சாப்பிடாம தண்ணி குடிக்காம கூட இருந்துருவேன், ஆனா என்னால சிகரெட் குடிக்காம இருக்க முடியாது சொல்லக்கூடிய நபர்கள் உண்டு. அது மட்டும் அனுமதி இருந்தா நான் வருஷம் ஃபுல்லா நோன்பு வச்சிருவேன். சில பேர் இந்த பொடி போடுகிற பழக்கம், அது மட்டும் என்னால விட முடியாது. இப்ப நம்முடைய வாய்களிலிருந்து கேட்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆக இது போன்ற சப்பை காரணங்களுக்காகவெல்லாம் நான் நோன்பு நோக்க மாட்டேன் என்பது பெரும் துர்பாக்கியம் கண்ணியமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம். என்ன சொல்ல, சில பேருக்கு அனுமதி இருக்குது. வயது முதிர்ந்தவர்கள், மிகுந்த ஒரு முதிர்ச்சி, வயசு ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, இப்ப மிகுந்த ஒரு முதுமை பருவம், சுயமாக எந்த காரியமும் அவங்களால செய்ய முடியாது, அவர்களால நேரத்துக்கு சாப்பிடாம இருக்க முடியாது. மிகுந்த வயோதிகம், உடல்நிலை பாதிப்பு, பல்வேறு சிரமங்களோடு வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிற போது இனி இவர்கள் மீண்டும் மீண்டு எழ முடியாது என்கிற சூழ்நிலையில் இவர்களுக்கு வசனம் சொல்லுகிறது, அலல்லதீன யுதீகூன ஃபிதியத்து தஆமு மிஸ்கீன். இப்ப தள்ளாடுகிற முதுமை பருவம், நோன்பு நொறுக்க அறவே சக்தி இல்லாதவர்கள், இவர்களுக்கு நோன்பை விட அனுமதி இருக்கிறது. ஆனால் விடுபடுகிற நோன்புக்கு பகரமாக, ஒரு நோன்புக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு அவர்கள் உணவு தர வேண்டும். இரண்டு வேளை உணவு தர வேண்டும், வயிறார அவர்கள் தர வேண்டும். கண்ணிமிக்க அவர்களே, இப்ப ஃபிதியத்து தஆமு மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு தந்து அந்த நோன்பினுடைய பகரத்தை அவர்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். கண்ணிமிக்க அவர்களே, இப்ப இதுவல்லாமல் நாம முடிவு செஞ்சுக்கிட்டு ஃபர்லான நோன்புகளை தவற விடுவது உண்மையில் பெரும் துர்பாக்கியம். கண்ணிமிக்க அவர்களே.